ஐக்கிய மக்கள் சக்தி இன்று ஏற்பாடு செய்திருந்த ஊடக சந்திப்பில் தீர்வை வரி குறைக்கப்பட்டமை தொடர்பில் கருத்து தெரிவிக்கப்பட்டது.
සීයට විස්සක් දක්වා අඩු කරගන්න හැකියාව රටක් විදියට අපි ලැබපු ජයග්‍රහණයක්.
இருபது வீதம் வரையில் வரியை குறைக்க இயன்றமையானது நாடு என்ற ரீதியில் நாம் பெற்றுக்கொண்ட வெற்றி என்றே நான் நினைக்கின்றேன்.
විශේෂයෙන්ම දේශපාලන බුහුටත්වයෙන් ඔබට ගිහිල්ලා ඉවර වෙලා මේ ලබාගත්තු ප්‍රතිශතයත් එක්ක කලාපයේ වෙළඳපොළ තරඟකාරීත්වයට මුහුණ දීමේ හැකියාව අපිට ඉතාම පහසුවෙන් තියෙනවා.
அரசியலையும் தாண்டி இந்த வரி குறைப்பை பயன்படுத்தி பிராந்தியத்தில் சந்தை போட்டியை மிக எளிதாக எதிர்கொள்ளும் திறன் எங்களிடம் உள்ளது. எனவே இதற்கான பாராட்டுகள் ஜனாதிபதி கிடைப்பதினால் எந்த பிரச்சனையும் இல்லை. மேலும் இந்த விடயத்தை ஏற்படுத்த கடுமையாக உழைத்த அமெரிக்காவிற்கான இலங்கை தூதுவர் மஹிந்த சமரசிங்கவிற்கு பாராட்டு தெரிவிக்க வேண்டும்.
ඒ නිසා මේකේ ගෞරවය ජනාධිපතිතුමාට ගියාට ප්‍රශ්නයක් නෑ. ඒ වගේම මේ සඳහා සම්බන්ධ කරපු මහන්සි වෙච්ච අපේ ඇමරිකාවේ ඉන්න Sri Lanka තානාපති ගාමිණී සමරසිංහ මැතිතුමාට අනිවාර්යයෙන් පින් දෙන්න ඕන.
மேலும் கலந்துரையாடலுக்கு உதவிய அனைத்து தனியார் துறையினர், ஆலோசகர்கள் மற்றும் பங்களித்த அனைவருக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் எமக்கு அரசியல் இரண்டு என்றாலும் நாடு ஒன்று.
ඒ වගේම මේ සාකච්ඡාව සඳහා දායකත්වය ලබා දුන්නු පෞද්ගලික අංශයේ ව්‍යවසායකයින්, උපදේශකයින් ඒ සියලු දෙනාටමත් අපි අපේ ගමනාන්තයේ තියෙන තනි රටක් වශයෙන් ඇමරිකානු එක්සත් ජනපදය.
எமது நாட்டின் ஏற்றுமதி இலக்குகளில் அதிக தொடர்புகளை கொண்டுள்ள தனி நாடு என்றால் அது ஐக்கிய அமெரிக்கா என்பதை நாம் அறிவோம்.
தீர்வை வரி குறைப்பு மற்றும் நன்மைகள் தொடர்பில் அமைச்சர் வசந்த சமரசிங்க இவ்வாறு தெரிவித்தார்.
ට්‍රම්ප් ජනාධිපතිවරයා විසින් සියයට හතළිස් හතරක් ලෙස අපට පනවපු මේ ආනයන අපනයන අතර පරතරය දෙකට බෙදා ගහපු බද්ද අපි මේක සියයට විස්ස විසින් සියයට හතළිස් හතරක් ලෙස අපට පනවපු මේ ආනයන අපනයන අතර පරතරය දෙකට බෙදා ගහපු බද්ද අපි මේක සියයට විස්සට අඩු කරගත්තා.
ஜனாதிபதி ட்ரம்பினால் நாற்பத்தி நான்கு வீத வரி விதிக்கப்பட்ட நிலையில் ஏற்றுமதி மற்றும் இறக்குமதிக்கு இடையிலான இடைவெளியை கருத்தில் கொண்டு விதிக்கப்பட்ட வரியினை இருபது வீதமாக குறைத்துள்ளோம். நாம் மாத்திரமே அதிக வீதத்தை கொண்ட குறைந்த நாடாகும். இதன் மூலம் எமது நாட்டில் உள்ள தொழிலதிபர்கள், ஏற்றுமதியாளர்கள் மற்றும் உற்பத்தியாளர்களுக்கு சாதகமான நிலை ஏற்பட்டுள்ளதென நம்புகின்றோம்.
අඩු කර ගැනීමේ වැඩිම අඩු කර ගැනීම කරගත්ත රට අපි. ඒ නිසා අපි හිතනවා ඒක අපේ රටේ කර්මාන්තකරුවට, අපනයනකරුවට, නිෂ්පාදකයාට අස්වැසිල්ලක් වෙලා තියෙනවා.
இது தொடர்பில் எதிர்க்கட்சியினர் வாழ்த்து தெரிவிப்பதை பார்த்தேன். சிறந்த வேலை என கூறுகின்றனர்.
අපි දකින්න ඇති ඔයගොල්ලෝ විපක්ෂයමත් මේකට සුබ පතනවා ඒ කරගත් වැඩේ හොඳයි කියලා.
அரசாங்கம் சரியான பாதையில் செல்கின்றது என தெளிவாக தெரிகின்றது.
ඒ නිසා ආණ්ඩුව හරි පාරේ යනවා කියලා දැන් පැහැදිලි ඇති.
எனினும் அவர்கள் எமக்கு அவ்வாறு கூறவில்லை.
ඉතින් අපිට කිව්වේ ඔහොම නෙමෙයි.
ஆகவே அது தொடர்பில் குழப்பமடையவில்லை.
ඒ නිසා අපි ඒ ගැන කලබල වෙන්නේ නැහැ.
உரிய முறையில் வேலையை முன்னெடுத்துள்ளோம்.
අපි හරි වැඩේ, හරි දේ, හරි විදියට කරමින් තිබෙනවා.
அதன் பிரதிபலனை நாடு அடைந்துள்ளது.
ඒකේ ප්‍රතිලාභ රටට එනවා.
நாட்டினை முன்னேற்றுவதற்காக நாம் செயலாற்றுவோம்.
රට දියුණු කරන්න මේ පාර අපි වැඩ කරනවා.